என்ன குட்டீஸ்களா, வணக்கம். இன்னைக்கு நாம ரெண்டு முட்டாள் ஆடுகளோட ரொம்ப முக்கியமான கதையை பார்க்க போறோம். வாங்க, எல்லாரும் நல்லா கவனமா கேளுங்க. ஒரு பெரிய பசுமையான காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டின் நடுவே மிகவும் அமைதியாக ஒரு சின்னஞ்சிறு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றின் குறுக்கே ஒரு குறுகலான ஒற்றையடி பாலம் ஒன்று போடப்பட்டிருந்தது. அந்த பாலத்தின் வழியாக ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டுமே கடந்து செல்ல முடியும் என்ற நிலை இருந்தது. ஒரு நல்ல அழகான நாளன்று அந்த குறுகிய பாலத்தை கடப்பதற்காக இரண்டு ஆடுகள் அந்த பாலத்தின் இருவேறு முனைகளை நோக்கி வந்து சேர்ந்தன. அவற்றில் ஒரு ஆடு நல்ல திடகாத்திரமான உடலையும் வெண்மையான ரோமங்களையும் கொண்டிருந்தது. மற்ற ஆடு சற்று மெலிந்தும் கருமையான ரோமங்களையும் உடையதாக இருந்தது. அந்த பாலம் மிகவும் சிறியது என்பதையும் அதன் வழியாக ஒரு சமயத்தில் ஒரு ஆடு மட்டுமே பத்திரமாக கடந்து செல்ல முடியும் என்பதையும் நன்றாக அறிந்திருந்தும் அந்த இரண்டு முட்டாள் ஆடுகளும் தங்களது பிடிவாத குணத்தின் காரணமாக ஒரே நேரத்தில் அந்த பாலத்தின் மீது ஏறத் தொடங்கின. ஒன்று ஒரு முனையிலிருந்தும் மற்றொன்று மறுமுனையிலிருந்தும் ஏறின. அப்படி அவை இரண்டும் பாலத்தின் மீது ஏறி சிறிது தூரம் சென்ற போது அந்த பாலத்தின் மிக சரியான நடுப்பகுதியில் ஒன்றுக்கொன்று நேருக்கு நேராக வந்து சந்தித்தன. இப்போது யார் முதலில் பின்வாங்குவது என்ற ஒரு பெரிய பிரச்சனை அங்கு உருவானது. ஏனெனில் பாலத்தின் இரு புறமும் அழகான ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது அந்த வெள்ளை நிற ஆடு தனது பெரிய மற்றும் கூர்மையான கொம்புகளை ஆட்டியபடி கர்வமாக மற்ற ஆட்டை பார்த்து, ஏய், நீ உடனே இந்த இடத்திலிருந்து பின்வாங்கு. நான் தான் இந்த பாலத்தின் மீது முதலில் ஏறினேன். ஆகையால் எனக்குத்தான் முதலில் வழிவிட வேண்டும். நான் அக்கறைக்கு பத்திரமாக போக வேண்டும் என்று அதிகாரமாக கூறியது. அதற்கு அந்த கருப்பு நிற ஆடு கொஞ்சமும் பயப்படாமல் தனது சிறிய கொம்புகளை நிமிர்த்தி அந்த வெள்ளையாட்டை எதிர்த்து, என்னது, நீ தான் முதலில் வந்தாயா? அது முற்றிலும் பொய். நான் தான் இந்த பாலத்தின் மீது முதலில் வந்தேன். ஆகையால் நீ தான் எனக்கு மரியாதையாக வழிவிட வேண்டும். இல்லை என்றால் உன்னை எனது கொம்புகளால் முட்டி ஆற்றுக்குள் தள்ளி விடுவேன் என்று சவால் விட்டது. இப்படி அந்த இரண்டு அறிவில்லாத ஆடுகளும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க மனமில்லாமல் மிகவும் முட்டாள்தனமான ஒரு சண்டையை தொடங்கின. நான் தான் பெரியவன், இல்லை நான் தான் பெரியவன் என்று மாறி மாறி தங்களது பலத்தை காட்ட முயன்றபடி கால்களால் தரையை உதைத்தும் கொம்புகளால் முட்டியும் மோதிக்கொண்டன.
அந்த பாலம் மிகவும் குறுகலாக இருந்த காரணத்தினால் அவை ஒன்றுக்கொன்று முட்டி மோதி கொண்டிருந்த போது அவற்றின் கால்கள் பாலத்தின் விளிம்பில் தடுமாற தொடங்கின. மேலும் அவற்றின் உடல்கள் சமநிலை இழந்து ஆற்றுக்குள் விழும் நிலைக்கு சென்றன. ஆனால் அந்த முட்டாள் ஆடுகள் தங்களது பிடிவாதத்தை விடவில்லை. கடைசியில் அந்த இரண்டு ஆடுகளும் ஒன்றுக்கொன்று பலமாக மோதிக்கொண்டதில் தங்களது பிடியை இழந்து அந்த ஆழமான ஆற்றுக்குள் பரிதாபமாக விழுந்து விட்டன. ஆற்றில் விழுந்தவுடன் அவை தங்களது முட்டாள்தனமான செயலை நினைத்து மிகவும் வருந்தின. ஆனால் அப்போது எதுவும் செய்வதற்கில்லை. ஆற்றுக்குள் விழுந்த அந்த இரண்டு ஆடுகளும் நீச்சல் தெரியாத காரணத்தினாலும் சண்டையிட்டு களைத்திருந்ததாலும் அந்த குளிர்ந்த நீரில் தத்தளித்து மெல்ல மெல்ல மூழ்கி போயின. தங்களது பிடிவாதத்தினாலும் விட்டுக் கொடுக்காத குணத்தினாலும் அவை தங்களது உயிரையே இழந்தன. இந்த மிகவும் சோகமான கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் மிக முக்கியமான நீதி என்னவென்றால், வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாராக இருந்தாலும் விட்டு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக விட்டு கொடுக்க வேண்டும். பிடிவாதமாக இருந்தால் இறுதியில் எல்லோரும் கஷ்டப்பட நேரிடும் என்பதை நாம் உணர வேண்டும். ஆகையால் எனது அன்பு சின்னஞ்சிறு குட்டீஸ் எல்லாரும் எப்போதும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். நாளைக்கு நான் உங்களுக்கு வேறொரு அழகான கதையோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அனுபவத்தை வீட்டுல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share and subscribe. Thank you.
Kids, welcome to my enchanting Tamil stories.